அதுக்கு அப்புறம்
என்னத்த பூரா மழை காலம் எங்க தெரியும் நம்ம கராட்டம் ஆடினாலும் மழை.
போயிட்டு
வாங்க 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 வாங்க.
ஆ
இந்த மீனா கலை கலாட்ட கலைக்குழு
ஆமா, மீனா கராட்டம் மற்றும் நாட்டுப்புற சம்பந்தமா எல்லா கலைகளும் பண்ணுவோம். இது எங்க இருக்கும்னா மதுரை வில்லாபுரம் ஆபீஸ்க்கு பக்கத்துல உள்ள மாடியில இருக்கு இந்த ஆபீஸ்.
அது பார்த்து வந்துட்டோம் நாங்க. எல்லாரும் ராஜ் பக்கத்துல இருக்கு. ஒரு மணி இருக்காங்க.
மற்றவங்களெல்லாம் வளகாப்பு போயிருக்கேன்.
அழகா போகுது.
வீட்டுல இருப்பாங்க. இவங்கதான் இதை நிர்வாகம் பண்றாங்க.
சரி சரி, இந்த
நான் இங்க ரூம் பாய்.
நம்மளுக்கு கரகாட்டம் பேசணும்னா
உங்களுக்கு மட்டும் பேச முடியாது, உங்க ஊருக்குன்னா பேசலாம்.
ஊர் நம்ம ஊர் திருவிழாவுக்கு
அப்படியா? என்ன சாமி?
அம்மா வந்து ஐயனா சாமி சாமி எல்லா சாமியும் இருக்குது. இருபது இருபத்தொரு தெய்வம்.
இருபத்தி இருபத்தொன்னு தெய்வம், அறுபத்தொரு சேனா.
ஏன் சாமி சொன்னா உங்களுக்கு சாமி
பதினெட்டாம் மணி குலசாமி குணச்சி வந்தப்பட்டேன். என்னைக்கு தேதி? தேதி சொல்லுங்க.
டைரி
தேதி இருக்கா? தேதி சொல்லுங்க. இப்போ
தேதி இருக்கட்டும்.
இருக்கட்டுமா? அப்ப எதை எடுக்கவா?
ஆமா இல்ல
இது இருக்கட்டுமா?
லெட்டர் போடுங்க.
ஆ சரி.
தேதி புக் பண்ணனா அங்க வந்து பதிமூணு பங்காளி அவங்களாம் ஒண்ணு சேர்த்து இதை வந்து பேசிட்டு வரணும்.
ஆ என்ன ஒண்ணு சேர்க்கணும்?
அவங்க பதிமூணு குடும்பத்தை ஒண்ணு சேர்க்கணும். பதிமூணு பங்காளி நாங்க. ஆனா மீனா கரகாட்டத்தை போடணும் நாங்க சாமி கும்பிட்டா.
பதினஞ்சு பங்காளிய கூட இருக்கட்டேன். என்ன பிரச்சனை? கோயில் இருக்குல்ல,
கோயில் இருந்து கட்டலை இல்லை. கோயில் இருந்தா தான் கூப்பிட்டு வந்து பேசிருப்போங்க. இப்பதான் குடிமண் எடுத்து கோயில் கட்டணும்.
பதிமூணு பங்காளிக்கு.
பதிமூணு பங்காளி சேர்த்து வாரி போட்டு இனிமே கோயில் கட்டி அப்புறமா சாமி பண்ணணும். அதுக்கு மீனா கரகாட்டத்தை தான் போடணும். யூடியூப் இதில் பூரா மீனா கரகாட்டத்தை தான் பார்ப்பேன் நான்.
ஏண்டா நீ கராட்டம் பேச வந்தேன்னா பொம்பளை வாடகை எடுத்து வந்தான். டேய் இல்லப்பா, எந்த கோயிலுக்கு என்னைக்கு சொல்லும் போது குடிமண் எடுக்கணும்ன்றேன், இவன் மேல ஜாமி இறங்கணும்ன்றேன்.
அப்பா ஆமாம், இப்ப சும்மா தான் இருப்பேன் ஐயா. தை மாசத்துல தானே நம்மளுக்கு சாமி கும்பிடுறது.
இவர் தான் ராஜபாட்டுங்கய்யா.
ஆ
தொண்டி அருகாமல் உள்ள திணையத்தூர் மண்ணில் மைந்தன் அன்பு தம்பி வசந்தகுமார்.
ரொம்ப நன்றி.
அதை எடுத்து வரக்கூடிய சாரதி மதுரை கராட்ட புகழ் மீனா.
ஆனா மீனா கலைக்குழு நான் பார்த்துருக்கேன்.
ஏழை வந்திருந்தா அவனை பத்தி ஒரு வார்த்தை சொல்ல மீனா கலை புள்ள மீனா என்ன கொட்டவாய்க்கு போல.
கலைக்குழு கலைக்குழு பல கலைக்குழு மொத்தமாக தானே வரும்.
ஆமா, எல்லாருமே
அவங்க ஆடும்போது நானும் சேர்ந்து ஆடலாமா? அவங்க ஆடும்போது நானும் சேர்ந்து ஆடலாமா?
கிரவுண்டுக்கு வெளியே ஆகலாம். உள்ள வந்தீங்கன்னா ஒரே அடிதான், தூக்குண்டு க்ளோஸ்.
ஆட விட மாட்டீங்களா?
நத்திங்க.
நீங்க நீங்க
நான் வந்து
அவர் ஓனர்.
அப்படி போன
கலைக்குழுவோட ஓனர் வந்து.
தொடர்ந்து மதுரை மீனா கலைக்குழு வில்லாபுரம் ஆர்ட்ஸுக்கு பக்கத்துல உள்ள மாடியில இருக்கு இவங்களுடைய ஆபீஸ். திறமையான ஒரு கலைஞர்கள். எனக்கு மட்டும் கிடையாது, எங்க அண்ணன் மருதமணிக்கு பிடித்த கலை கராட்ட கலை, அசுர தொழில்.
ஆமா, ரொம்ப பிடிக்கும்.
உண்மையிலேயே அவங்க காலில் கட்டியிருக்க சலங்கை கூட மூணு கிலோ நாலு கிலோ அந்த எடை கொண்ட ரெண்டு காலையும் சலங்கையை கட்டி தன்னுடைய கரகம் நழுகாத அளவுக்கு அவ்வளவு ஒரு ரோலிங். என் தம்பியெல்லாம் வசந்த பார்த்து நான் போன் அடிச்சு என் தம்பிகிட்ட சொன்னேன், ஏன்பா அவ்வளவு அசுர தொழில் பண்ற அப்படின்னு. எப்படின்னா ரெண்டு காலையும் அப்படியே சாருல தரேன், பூரா கப்பி கப்பி கல்லா இருக்கு, அதுல அப்படியே முட்டி போட்டு ஆடுறேன். அவன் முட்டி போடுறது யூடியூப்ல பார்க்கும்போது எனக்கே கண் கலங்குது. அவ்வளவு ஒரு அசுர தொழில். மீனாவெல்லாம் பார்த்திருக்கேன். பயர் பயர் டான்ஸ்ன்றது லேசா கிடையாது, உயிரை பணைய வச்சு செய்யக்கூடிய கலை. உண்மையிலேயே என்னை பொறுத்தளவு இந்த உலகத்துல தமிழகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை கலைகளுமே புனிதமானவை. நான் எப்பயுமே நாடகம், நான் ஒரு நாடக நடிகரா இருந்துட்டு நாடக கலையை மட்டும் என்னைக்குமே தூக்கி வச்சு பேச மாட்டேன். ஏனால் அத்தனை கலைஞருடைய வழி கலையில இருக்கு, அத்தனை கலைஞர்களுக்கும் குடும்பம் ஒன்று இருக்கு. இவெல்லாம் உழைத்தாத்தான் இதுக்கெல்லாம் எங்களை வாழ வைத்துக் கொண்டிருக்கின்ற கிராம.